நாட்டு மாடு பரிசாக வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு பெற்ற காளைக்கு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் வழங்குகின்ற அந்த காரை மாண்பு வணிக வரி பரிசு வழங்குகிறார்கள்.
அருணே எனக்கு தெரியல.
சிறந்த காளை, சிறந்த காளை புதுக்கோட்டை சிறந்த காளைக்கான மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை புதுக்கோட்டை சின்ன கருப்பு காளை உரிமையாளருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது. மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக இந்த கார் பரிசாக வழங்கப்படுகிறது. பரிசினை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
டேய் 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 இது அம்பரீஷ்,
புதுக்கோட்டை சின்ன கருப்பு காளைக்கு முதல் பரிசு காருக்கான பரிசினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை வழங்குகிறார். இரண்டாவதாக சிறந்த இரண்டாவதாக மாடுபிடி வீரராக தேர்வு செய்யப்பட்ட
நீ வார, நான் வேணுமாடா பண்றேன். என்னடா அது? நீ அடுத்த மற்ற ஊர்ல வந்து பரவாயில்ல, நீயே சொன்ன அப்படி.
சின்னப்பட்டி வீரருக்கு
நான் எடுத்தா உன்ட்ட வாங்கிக்கலாம், நீ எடுத்தா வாங்கிக்கலாம்.
சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது.
அடுத்த எடுத்துட்டு இருக்கேன்.
மோட்டார் பைக் மோட்டார் பைக் இரண்டாவது பரிசு சின்னப்பட்டி பேர் என்ன?
டேய் டேய் பாய் பாய், கொஞ்சம் கீழே இருக்கு பாய்.
இரண்டாம் பரிசு சாவி கொடுக்க மாட்டேன். கார் சாவி எங்க? கார் சாவி பின்னால பின்னால பின்னால.
கொஞ்சம் கீழே இருக்கீங்க யாரு? கொஞ்சம் கீழே இருக்கீங்க, கொஞ்சம் கீழே இருக்கீங்க.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசை பெற்ற
ஏய் நீ நீங்க கொஞ்சம் கீழே இருக்கீங்க. இவன் தான் தள்ளிட்டு இருக்காங்க.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் காரினை வழங்குகிறார்கள்.
இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னா இந்த இடத்துக்கு வந்தாதான் பேச முடியும் அப்படின்றனால இந்த இடத்துக்கு வர வச்சாங்க என் பசங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை மாடு பிடிச்சிருக்கேன்னு தெரியல, அவங்க சொல்ல தான் தெரியும் எத்தனை மாடு பிடிச்சிருக்கேன்னு. என் பேர் பொதும்பு பிரபாகரன். நான் தொடர்ந்து மூணு வருஷம் இங்கே பிடிச்சேன். போன வருஷம் இங்கே இல்லை, நான் பிடிக்கல. இந்த வருஷம் பிடிச்சிருக்கேன். தெரியல எத்தனை காலை பிடிச்சிருக்கேன்னு, அவங்க சொன்னாதான் தெரியும்.
ஆனா எனக்கு எனக்கு வெற்றிக்கு உகத்தவங்க என் ஃப்ரெண்டு தான். பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் என்னோட வெற்றிக்கு தான். இது வெற்றி இவங்க இல்லாமல் எனக்கு கிடைச்சிருக்கே கிடைச்சிருக்காது. இவங்க இருந்தனால தான் எனக்கு வெற்றி. எங்கள் குடு எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு தாட்டியும் போகிறப்ப என்னை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. இதுவரைய போகாத, அங்கெல்லாம் வேணாம்டா, எதுக்குடா அப்படிலாம் சொன்னதில்ல. நீ jallikattu க்கு போ, உனக்கு பிடிச்ச விஷயம். அரசுக்கு என்ன கோரிக்கைன்னா, ஆன்லைனில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாடு பிடி வீரர் நல்லா பிடிக்கிறவங்களுக்கு டோக்கனே வர மாட்டேங்குது. அதனால எல்லா பேருக்கும் கிடைக்கும் அப்படின்னு.